பணம் கொடுக்குறாங்கல்ல, பணம் கொடுக்குறப்ப உங்க ஓட்டு மாறுமா?
எவையா தாரியா? ஏ எவன் தாரியா? அது பொய்யா?
பணத்தை யார் தரலன்னு சொல்றது? வா வா எல்லாம் எங்க
அப்போடு வாங்கி வச்சுக்கிறாங்க. ஜெயலலிதா எம்ஜிஆரோட முடிஞ்சிருச்சு.
ம் ம் ஆனா ஜெயலலிதா இருந்தப்ப ஜெயலலிதாவுக்கு தான் நீங்க ஓட்டு போட்டீங்க.
நீ யாருக்கு போட்டேன்னா உண்மைதானே? எம்ஜிஆருக்கு. ஆமா, உண்மையா உண்மையானது அது.
ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு அப்புறம்
ஓபிஎஸ் என்ன ஜெயிச்சோன்னே எங்களுக்கு எதுவும் ஜெயப்படுறாரா? modi வந்தோடனே நூறு நாள் வேலையில பேசினாங்க எப்பயோ.
ம் ம்
modi பஸ் செய்யல, நகை விலை ஊரம் குறைஞ்சிடணும்டாங்க.
ம் அந்த டாலரை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தங்கத்தை வாங்கி வைக்கிறேன்.
ஆமா, அதெல்லாம் அதெல்லாம் தெரியுங்க, அதெல்லாம்
அதெல்லாம் தெரியும். அப்புறம் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அப்புறம் மோ பாகிஸ்தான் போர் தெரியாது அப்படின்றீங்க.
அதெல்லாம் தெரியுங்க, அது தெரியாதுயா.
பணம் கொடுக்குறாங்கல்ல, பணம் கொடுக்குறப்ப உங்க ஓட்டு மாறுமா?
எவையா தாரியா? ஏ எவன் தாரியா? அது பொய்யா?
பணத்தை யார் தரலன்னு சொல்றது? வா வா எல்லாம் எங்க ஊர்ல எல்லாம் எல்லா எலெக்ஷன்லயும் பணம் தர்றாங்க.
அப்போடு வாங்கி வச்சுக்கிறாங்க.
ரெண்டு கட்சியிலுமே பணம் தர்றாங்க.
எப்ப தாரா? அப்ப அது உண்மைதாயா? வாங்குவாயா? மக்கள் காசுதையா? ஏ அது வந்து மக்கள் காசுதே.
இல்லைங்க,
ஆ சொல்லுங்க.
எங்க ஊர்ல எல்லா எலெக்ஷன்லயுமே ரெண்டு கட்சியில இருந்தும் பணம் தர்றாங்க.
ம் சரி, எங்க ஊர்லயும் தாராங்க.
ம்
நாங்க வாங்குவோம், வாங்க மாட்டோம் இல்ல.
சரி,
ஏன்னா மக்கள் காசு எங்க காசு தானே. வரியா அந்த அவனை வேலைக்கா போய் தராங்க எங்களுக்கு.
உங்க காசுதான்.
ஆமா, பொரியா சொல்றத சொல்லு, அப்புறம் பேசுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
வாங்குவா, ஆனா மொத்தமா வாங்கி வச்சுக்கிறாங்க.
சரி. ஆ ஆமா சரி.
ஊருக்குள்ள ஓட்டு கேக்குறாங்க வேற. அதுல ஒரு தலைவர் உண்டு, அது முக்கியமா சொல்லுங்க கலைஞர் மையங்கிட்ட.
ம் ம் சரி.
உண்மை சார், வாங்கி மொத்தமா வச்சுக்கிட்டு அவ குடும்ப அளவுக்கு
ஆனா எல்லாத்துக்குமே தர்றே இல்ல.
தாரது இல்ல.
சரி.
எங்க வீடு மஞ்சள் முட்டிதே.
ம்
என்ன அவ சொந்த பந்தத்துக்காக கொடுக்குறாங்க.
ம்
கொடுத்துட்டு நம்ம மாதிரி ஆளுகளை கண்டுக்கிறதே கிடையாது.
அப்புறம் நீங்க எதுக்கு ஓட்டு போடுறீங்க?
இனி நாங்க சும்மா போடலண்டா சத்ததுக்கு அர்த்தம் பண்றாங்கல்ல, அப்படி சொல்றாங்க இல்லையா?
அவங்களுக்கு மட்டும் தர்றாங்க. நீங்க போட்டு யாருக்கு போட்டீங்கன்னு அவங்களுக்கு என்ன தெரிய போகுது?
அப்படி சொல்லக்கூடாது இல்லையா? மனசாட்சி ஒண்ணு இருக்கு.
ம்
என்ன யார் வேணுமோ அவரு போடுவான்.
ம்
ஜெயலலிதா எம்ஜிஆரோட முடிஞ்சிருச்சு.
ம் ம் ஆனா ஜெயலலிதா இருந்தப்ப ஜெயலலிதாவுக்கு தான் நீங்க ஓட்டு போட்டீங்க.
நீ யாருக்கு போட்டேன்னா உண்மைதானே? ஆஹ் எம்ஜிஆருக்கு. ஆமா, உண்மையா உண்மையானது அது.
ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு அப்புறம் சரி. ஓபிஎஸ் தலைமையில இருந்தப்ப கூட நீங்க போடல.
போடல, அப்புறம் போடல நாங்க.
ஓபிஎஸ் edapadi வந்தப்ப போடல.
ஏ அதை பிரிஞ்சிருச்சுலே ஓட்டவே பிரிச்சுட்டாங்களா?
சரி, இப்போ ஓபிஎஸ் போய் திரும்ப சேர்ந்துட்டா என்ன பண்ணுவீங்க? திரும்ப ஏடிஎம்கே admk ஓட்டு போடுவீங்களா?
ஓபி யாரும் சொல்ல முடியாது. அன்னைக்கு நிலைமை எப்படியா? எட்டாயிரத்தி ஓபிஎஸ் என்ன ஜெயிச்சோன்னே எங்களுக்கு எதுவும் செய்ய போறாரா? உண்மைதானையா செய்ய போறாங்களா?
சரி சரி சரி.
அது எங்க ஊருக்குள்ள திங்கி இந்த ஊரு இல்ல, இதே அம்மா வெட்டி எங்க ஊரு, இந்த அம்மா வெட்டிதே சொந்த ஊரு.
ம் ம்
சிலிப்பு மட்டும் கொடுத்துடுறாங்க. முத ஓட்டை போட்டு தர முடியாது, வாங்காம கொடுக்காம இருக்குது வேற.
ம்
வாங்கி வச்சுக்கு தராம இருந்தாப்ப நாங்க சங்கடப்படுவோம் இல்லையா?
அது தப்பு.
கலைஞர் மையம் தராது வேற.
ம்
ஊர் ஊரா காரை போட்டு கொடுத்துடுறாங்க.
ம் ம்
அது மொத்தமா அமைப்பிடுறானே, அது என்னன்னு கேட்க சொல்லியா மொத கலைஞர் மையம் நான் சொன்னிட்டு ஊர் சொல்லுங்க.
சரி சரி சரி.
ஆமா, சொல்லியா,
அதை விடுங்க. ஆஹ் மத்திய அரசு மோடியோட செயல்பாடு, பிஜேபியோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அது எனக்கு தெரியாது அதை பத்திலாம்.
இல்ல இந்த இப்ப பாகிஸ்தானோட எல்லாம் போர் நடந்தது, இதுக்கு முன்னாடி அவர் இவ்வளவு தைரியமா ப- போர் பண்ணது இல்லை இந்தியால இருந்து.
அது நம்மளுக்கு அந்த இதெல்லாம் தெரியாது.
இப்ப அதை பத்தி தெரியாது, நீங்க படிச்சது இல்லையா அதெல்லாம்?
தெரியும் இல்லையா, நான் அதெல்லாம் படி டிவியில இந்த செய்தியில இந்த கவலையானது இந்த நகை விலை கூட குறையதையும் பார்ப்பேன்.
இல்லைங்க, டிவியில பாக்குறது இல்லையா அதெல்லாம் நீங்க? அப்ப அரசியல் நிலைமை இப்ப இந்தியா பாகிஸ்தான் போற அதெல்லாம் பாக்குறது நீங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு தேவையா வந்தா மாடு கிடக்கு, இன்னும் சாப்பிடல.
ஆ, ஆ.
மத்தியானம் சொன்ன ஒரு மணிக்கு
என்ன இருந்தாலும் ஒரு உலக அரசியல்ல கொஞ்சமா தெரிஞ்சுக்க, நம்ம போர் நடக்குது, நமக்காகத்தான் அங்க இருக்க ராணுவ வீரர்கள் எல்லாம் ஆஹ் சாப்பாடை விட்டு அஹ் அப்புறம் என்ன அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க வேணாமா?
அதெல்லாம் கிடையாது. எங்க மச்சான் மேல ரெண்டு பேரும் மிலிட்டரியில இருக்காங்க. எங்க மச்சான் மேல அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லையா, அதெல்லாம் தேவையில்லை.
சரி சரி.
என்னய்யா நம்ம உழைப்பு உழைப்புக்கே யார் ஜெயிச்சாலும் எங்க நாங்க வேலை செய்ய செய்யணும்.
ஆஹ்
உண்மைதானே?
சரிதான்.
நல்லவங்களே வருவாங்க, இது உண்மை.
ம் ம்.
என்னய்யா உண்மை?
மக்களுக்கு யார் நல்லா
நல்லா செய்யறாங்களோ அவங்க மீண்டு வருவாங்க.
இது
இல்லையா? இது வந்து கூட்டம் இருக்குயா மூணு பேத்துக்கு, இன்னும் பத்திரம் வர ஒரு பேருக்கு போடல.
ஆ சரி சரி.
கொடுக்குறாங்க, வாங்குறவங்க வாங்குறாங்க.
ம்
அதே போய் சொல்லணும், வாங்குறவங்க நிலத்துக்கு மட்டுண்டு மாசம் மாசம் ஏற்றி விட்டுறாரு.
ம் ஓகே.
அது உண்மை.
ம் ஆறாயிரம் ரூபா வருஷத்துக்கு ஒரு இடம் வந்துருது.
வாங்குறாங்க வாங்குறாங்க.
சரி சரி.
இது வந்து எங்களுக்கு மூணு பேர் கூட்டு நிலம் பகுதியில் பத்திரம் முடிக்கல, அதனால அங்க நாங்க வாங்கல.
ம் ம். சரி சரி. ஏன் பகிர்ந்து
அதுதான் பேசுறாங்க இல்லையா, தெரியுமில்ல.
சரி, ப- ஏன் நிலத்தை பிரிச்சு வாங்க வேண்டியது நீங்க?
பேசுறாங்க modi ஆச்சு modi ஆச்சு எடுக்க போறா ஜெயிரம்னு சொல்றாங்களா, அது தெரிஞ்சுக்கிறது.
ஆ,
என்னய்யா நல்லது செய்யறவங்க வருவாங்கய்யா.
சரி, அஹ், பொதுவா ஒரே வார்த்தை சொல்லுங்க, modi அஹ், உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
ஆ சரி, modi வந்தோடனே நூறு நாள் வேலையில பேசினாங்க எப்பயோ, modi ஃபர்ஸ்ட் செய்யல, நகை விலை ஊரம் குறைஞ்சுட்டாங்க.
ம் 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 ம். நகை விலை வந்து வேர்ல்டு மார்க்கெட், அது உலக சந்தை, அது நான் அது இவரால ஒண்ணும் செய்ய முடியாது.
ராஜ்மா அதை அவ சொன்னது நூறு நாள் வேலையில பேசுனது சொல்றேன் உங்ககிட்ட.
சரி சரி.
இருக்க இருக்க விலை கூடி தனியா போகுது.
ஆமா, ஒரு லட்சத்தை தாண்டி.
modi நல்லதே செய்யறாருன்றாங்க, காதுல கேட்டது
ம் ம். அது நகை விலை வந்து வேர்ல்டு மார்க்கெட், உலகத்துல இருக்கு. இப்ப சைனா வந்து நிறைய நகை நகை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரஷ்யா எல்லாமே வா- வாங்குறாங்க, அதனால விலை கூடும்.
சரியா? அதனால விலை கூடிக்கிச்சாமியா. ஆமா, முத தங்கம் மட்டும் போட மாட்டாங்களாம், இப்ப எல்லாமே போடுறோம்.
ம். இப்போ இந்த டாலரை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தங்கத்தை வாங்கி வைக்கிறேன், அதெல்லாம் தெரியும்.
ஆமா, எல்லாம் அதெல்லாம் தெரியுங்க, அதெல்லாம்
அப்புறம் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அப்புறம் மோ பாகிஸ்தான் போர் தெரியாது அப்படின்றீங்க.
அதெல்லாம் தெரியுங்க, அது தெரியாதுயா. இந்த டாலருன்றதெல்லாம் செய்தியில பார்ப்பேன் தெரியும்.
போய் பாப்பீங்க.
ஆமா,
சரி, இந்த வரி விதிச்சிருக்காருல்ல ட்ரம்ப், இந்தியா மேல ஐம்பது சதவீத வரி விதிச்சிருக்காரு, அதெல்லாம் நமக்கு தெரியாது.
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ஓகே
இவரெல்லாம் பத்தாவது படிச்சவர், நான் நாலாவது தான் படிச்சிருக்கேன்.
சரி. ஆஹ் ஏன் அதுக்கப்புறம் படிக்காம விட்டீங்க?
நாங்க அப்புறம் விடியா.